கேரள மாநிலம் வயநாடு முண்டக்கையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதா என எழுந்த சந்தேகத்தை தீர்த்திட அதிகாரிகள் துரிதமாக செயல்படவில்லை என குற்றம் சாட்டி பொதுமக்கள் போராட்டம் நடத்துவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரசாத். பிரசாத், வணக்கம். இது தொடர்பாக அந்த பொதுமக்கள் என்ன கூறுகிறார்கள்? அந்த இடத்தில் நிஜமாவே அந்த நிலச்சரிவானது ஏற்பட்டிருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திற்குட்பட்ட முண்டக்கை சூரல்மலை பகுதியில் கடந்த ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகின. தொடர்ந்து அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த பழைய சோக நினைவுகளிலிருந்து மீண்டு வருகின்ற சூழலில் தற்போது கடந்த சில நாட்களாக அந்த பகுதியில் மழை பெய்து வந்தது. இப்போது மழை பெய்து கொண்டிருக்கின்ற சூழலில் இன்று காலை திடீரென அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள பெய்லி பாலம் அருகே பாய்கின்ற வெள்ளத்தில் மண் கலந்த வெள்ளம் அதிக அளவில் பாய்ந்தது. இதனால் அந்த பகுதி மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. மலைப்பகுதியில் எங்காவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கலாமா என்கின்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் மாவட்ட அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அந்த வட்டார பகுதிகளில் உள்ள மலைப்பகுதியில் உள்ள தோட்டங்களில் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகிறார்கள். இதனால் அந்த ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்கின்ற அச்சம் அந்த ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உருவான நிலையில் அதிகாரிகள் துரிதமாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டோடு அந்த பகுதி மக்கள் திடீரென அந்த வெயிலி பாலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு போலீசார் முயற்சி மேற்கொண்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு ஒரு பதட்டமான சூழல் நடைபெறுகிறது. இந்த சம்பவத்தில் அதாவது ஏற்கனவே இந்த தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து முன்னெச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் அந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில், அதாவது இப்போ நோ கோ சோன் என்கின்ற ஒரு பகுதியை கூறியிருக்கிறார்கள். பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ள பகுதி. இந்த பகுதிகளில் ஏற்கனவே பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அந்த பகுதியில் உள்ள தொழிலாளர்களை அப்புறப்படுத்துவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை என்கின்ற குற்றச்சாட்டோடு தற்போது அந்த போராட்டத்தில் அந்த பகுதி மக்கள் போராடி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.